குஷ்பு இட்லி. குஷ்பு இட்லினா அதில் வந்து கொஞ்சம் வந்து இந்த சோடா, இந்த குக்கிங் சோடா, சமையல் சோடா, பேக்கிங் சோடா அந்த மாரிலாம் இருக்குல்ல, அதை கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலுமே போதும். எதுக்கு அதை சேர்த்துக்க சொல்றேன்னா, அது அந்த idli மாவுல கலந்துச்சுன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும் சாதாரண மாவோட. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாவை கொஞ்சம் திக்கா அரைக்கணும். அரைச்சிட்டிங்கன்னா இதுல போய் அந்த குக்கிங் சோடா சேர்க்கும் போது நல்லா சாஃப்டா இருக்கும். இதுதான் நடக்கிறது. இதுதான் குஷ்பு இட்லிங்கிறது காரணமே. இது இப்போ அளவு எப்படின்னு கேட்டிருக்காங்க, அளவு சொல்லிடுறேன். அளவு வந்து 1 கிலோ idli அரிசி அப்படின்னா 300 கிராம் உளுந்து, அவ்வளவுதான். இதை நீங்க நம்ம idli நம்ம எப்பொழுதுமே சொல்லியிருப்பேனே, ஃபர்ஸ்ட் அரிசியை நல்லா ஊற ஒரு 2 மணி நேரம் இல்லை குறைஞ்சது 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அரிசியை வந்து ரவை அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். உளுந்து வந்து அதுக்கப்புறமா போட்டு அரைக்க போகும்போது ஐஸ் கியூப்ஸ் போட்டு அரைச்சிங்கன்னா அந்த உளுந்து சூடாகாம அதிகமாக புளிக்காம இருக்கும். நல்லா திக்கா அரைச்சி எடுத்துங்க இந்த குஷ்பு இட்லிக்கு. எடுத்துட்டு கொஞ்சமாக குக்கிங் சோடா, உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அந்த மாவு எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா idli மாதிரி தான் வருமே. அதுக்கப்புறம் இந்த ஸ்டீமரில் வச்சு எடுக்கும்போது இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து குஷ்பு இட்லிக்கான ரெசிபி.